வராகரூபம் தெய்வவரீஷ்டம் வராகரூபம் தெய்வவரீஷ்டம்.
மீன லக்கணத்திற்கு astamathipathi யாருன்னா சுக்கிரன், pathagathipathi புதன். இருவரும் சேர்க்கையாக இருப்பதும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்வதும் ரெண்டு பேருனுடைய பார்வை ஒரே ராசியில் விழுவதுமான கிரக அமைப்புகள் ஜாதகருக்கு மிக மோசமான கஷ்ட நஷ்டங்களை சுட்டிக்காட்டும். இவ்விரு கிரகங்களும் ராகு கேது கூட சேர்ந்திருந்தால் மிக வீரியமான நிலையில் தோஷம் இருப்பதை நமக்கு சுட்டிக்காட்டும். புதன் சுக்கிரன் ராகு கேது கூட மாந்தி வந்து சேர்ந்திருந்தால் மிக மோசமான ஒரு கண்டத்தை அவர்கள் வாழ்க்கையில் அனுபவிக்கப் போகிறார்கள் அல்லது அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் குறிகாட்டும். அவங்க ஜாதகம் பார்க்க வரக்கூடிய நாட்களில் பரணி பூரம் பூராடம் ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரமாக இருந்து, அதாவது pathagathipathi அஷ்டமாதிபதியினுடைய நட்சத்திரத்தில் அவங்க வந்து அன்னைக்கு அவங்களுடைய பிறப்பு லக்கணத்திலேயே ஜாதகம் பார்க்க உங்ககிட்ட வந்தாங்க. அதாவது meena lakkanathiலேயே மீன லக்கணக்காரங்க ஜாதகம் பார்க்க வந்து இந்த கிரக அமைப்புகள் இருந்தால் அவங்களுக்கு கண்டம், ஆயுள் கண்டம் இருப்பதை, அவங்களுடைய உயிருக்கு கண்டம் இருப்பதை நமக்கு சுட்டி காட்டும்.